மேட்சிங் மேட்சிங்கில் இன்றைக்கி நெலசம்மங்கியும் இதுவும் ஜவந்தியும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி எப்படின்னு சொல்கிறேன். நார் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நாரில் ஸ்டிஃபாக இருக்கும்னு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக மேலேயும் கீழேயுமா இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கோத்துக்கணும். அதுக்கப்புறமா ஜவ்வந்தியை இந்த மாதிரி பின்னாடி பக்கமாக வச்சு அதையும் நல்லா பார்த்து அதை கழண்டு விடாமல் அழகாக ஸ்டிஃபாக பண்ணணும். இந்த மாதிரி பண்ணினா மாலை பெரிய மாலைக்கு இப்படி பண்ணிடலாம். அடுத்தது கொண்டைக்கு குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக எடுத்து பொறுக்கி வச்சுட்டு அது மாதிரி கொண்டைக்கும் அதே மாதிரியாகவே தான் ஒன் பை ஒன்னாக மேலேயும் கீழேயுமா வச்சு இந்த மாதிரி ஜவ்வந்தியும் சின்ன ஜவ்வந்தியாக எடுத்து அது மாதிரி கொண்டைக்கு ஒரு மூணு இதை வச்சு இல்லாட்டா நாலு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு விட்டாக்கா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ பண்ணியாச்சு கொண்டைக்கு. இப்போ அடுத்தது கழுத்துக்கு உள்ளன் நூல் தான் எடுத்துப்பேன் நான். உள்ளன் நூலில் ஒரு ரெண்டை வச்சு இது மாதிரி ஒரு சுற்றி ஒரு சுருக்கு முடிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்று எடுத்து அந்த ஒன்றை விட்டுட்டு அந்த ரெண்டு மட்டும் பண்ணணும். அந்த ரெண்டை மட்டும் பண்ணி பண்ணிற போது உங்களுக்கு நல்ல ஸ்டிஃப் ஆகிடும். அடுத்தடுத்து இப்போ பாருங்கள், அது இப்படி ஒன்று போட்டோன்னா அதுலேருந்து ஒன்றை மட்டும் வச்சுக்கணும். இந்த ஒரு ரெண்டு அந்த ரெண்டை மட்டும் சுலுக்கி அப்படியே அழகாக ஒரு சுருக்கு முடிச்சு போட்டுட்டோம்னா நல்லா ஸ்டிஃப் ஆகிடும். இப்போ கழுத்துக்கு சோக்கர் மாதிரி ஆயிடுத்துது. இதே மாதிரியே அப்பப்போ பெரிய மாலையும் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ கழுத்துக்கு போட்டாச்சு. இப்போ அடுத்தது இந்த ஜவ்வந்தியை அப்படியே மேலே வச்சுடலாம். இப்போ மேலே கொண்டைக்கு இப்போ வச்சாச்சு. இப்போ அதே மாதிரி இப்போ இந்த மாலையை எடுத்து அழகாக அதை போட்டுவிட்டு அதை வந்து கரெக்டாக சரி பண்ணணும். முதல்ல கட்டிட்டு அழகாக பிரித்து பிரித்து விட்டு பண்ணிட்டாக்கா அது ரொம்ப நல்லா ஆகிடும் அது. அடுத்தது வந்து பவழமல்லி போட்டாச்சு. இப்போ சுற்று வட்டத்துக்கு மேலே மாலை இந்த இடம் ரொம்ப கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் ஒரே ஒரு இது தான் போட்டிருக்கேன். இது மாதிரி போடுறது நமக்கு ஒரு சந்தோஷம், பவழமல்லியும் நிறையா இருக்கிறதுனால. அப்புறம் இன்னொரு நாளைக்கு இன்னொரு ஒரு பூவோடு சந்திப்போம் நம்ம. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நமக்கு இதில் ஒரு ஆத்ம திருப்தி, சின்ன சின்ன சந்தோஷங்கள்.